அஸ்ஸலாமு அலைக்கும். Dindigul A K biryani master YouTube சேனலுக்கு தங்கள் அன்புடன் வரவேற்கின்றோம். இப்போ நம்ம இங்கே எங்கே இருக்கோம்னா, மதுரை மாவட்டம் சமயநல்லூர் பக்கத்தில் திருவாலவாயநல்லூர் என்ற ஊரில் இருக்கோம். அது கரெக்டாக பாருங்க, உங்களுக்காக இந்த போர்டுக்கு முன்னாடி தான் நான் நிற்கிறேன். அந்த போர்டே உங்களுக்கு தெரியும். சும்மா கம்மி தான், ஒரு முப்பது கிலோ மட்டன் பிரியாணி செய்ய வந்திருக்கோம் ஒரு வளகா ஃபங்க்ஷனுக்கு. இது வேறு யாரும் இல்லைங்க, நம்ம சொந்தக்காரங்க தான். நம்ம எங்கள் பெரியப்பா வீட்டு ஃபங்க்ஷன் தான் நம்ம பண்ண வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா ஹைவே ரோடு, ஹைவே ரோடு பக்கத்தில் தான் நம்ம சோறையை ஆக்க வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இஞ்சி மூணு கிலோ, பூண்டு மூணு கிலோ, சின்ன வெங்காயம் நாலரை கிலோ, பட்டை கிராம்பு ஏலக்காய். பட்டை இரநூத்தி நாற்பது, ஏலக்காய் நூற்றி இருபது, கிராம்பு வந்து முப்பது, பச்சை மிளகா முந்நூறு, மல்லி ரெண்டு கட்டு, புதினா ரெண்டு கட்டு, சக்தி மிளகாத்தூள் முந்நூறு கிராம், பருப்பு நூற்றம்பது கிராமுங்க.
பன்னெண்டு நூற்றி இருபது மூடி விடு. இஞ்சி வச்சு இந்த பேசல தூக்கி வச்சு அந்த இன்னொரு கறியை மூடு.
எல்லா மசாலையும் ஒன்றா சேர்த்தாச்சுங்க. ரீஃபண்ட் ஆயில் அஞ்சு லிட்டர், நெய் ஹோம்மேட் நெய்ங்க மூணு கிலோ. பார்த்தீங்களா, வீட்டிலே தயாரித்த நெய். எண்ணெய் ஊற்றிடுவாங்க,
அஞ்சு லிட்டர்
அஞ்சு லிட்டர் எண்ணெய். தயிர் வந்துருச்சுங்க, தயிர் மூணு லிட்ரு. நெய். பெரிய வெங்காயம் மூணு கிலோ, நாட்டு புதினா போட்டுக்கலாம். தக்காளி மூணு கிலோ.
ஆ வந்துருச்சு. இதை உடச்சி பார்த்ததுல தூக்கி உள்ளே போட்டு
பார்த்தீங்களா, காலையிலே கட்டப்பா கா அப்படியே கம்பீரமாக நிற்கிறாரு. பார்த்தீங்களா, கிண்ட கூட மாட்டேங்கிறாரு. ரெண்டு ஸ்டைலாக தான் நின்று பேசிக்கிட்டு இருக்காரு.
அப்படியே மூஞ்சி அப்படி திரும்ப கேமரா கொண்டு போகணும். நம்மள விட்டுருக்கணும்.
கண்ணு என்ன ரொட்டேஷன் ஆகிக்கிட்டே இருக்கு, எங்கிட்ட வளைச்சாலும் திருப்புறியா கண்ணு.
என்னதான் செய்யறடா? ஆ ஆ
வெங்காயம் பார்த்தீங்கன்னா பொன்னரமாக ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க முந்நூறு கிராம். தக்காளி போட்டுக்கலாங்க. கறியை கொட்டிக்கலாங்க.
மட்டன் ரெண்டு பத்துல
மசாலா போட்டுக்கலாம்.
ம்
தொடச்சிட்டு தொடச்சிட்டு
கை கூடையில்
மசாலா வளர்ச்சி ஒரு அரை வாளி தண்ணி ஊற்றிக்கலாங்க. தயிர் ஊற்றலாங்க. தயிர் ஊற்றியாச்சுங்க மூணு லிட்ரு.
நாளைக்கு வீடியோ ஏறு.
இப்போ வந்து மூடியை போட்டுடலாம். மூடியை போட்டாச்சுங்க. மசாலா கிண்டி விட்டாச்சுங்க. மசாலா கலரை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. கறி வந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். நீ நல்லா கறி வந்துருச்சுங்க.
ஜீரக அரிசி மட்டும் முதல்ல வரும். சாப்பாடு அரிசி மட்டும் தான் இருபத்தாறு.
அதுக்குள்ளே அங்கே பார்த்தீங்களா குருமாவில் எண்ணெய் நெய்யும் பிரிஞ்சு நின்று மசாலா கலரை பார்த்தீங்களா அப்படியே நல்லா பிரைட்டாக இருக்குது.
இது வந்து எண்ணெய் நெய்யும் வேறு, ரெண்டாவதுடைய ஆட்டுக்கறியினுடைய கொழுப்பு, அதான் அந்த பசப்பு தன்மை காரணமே.
ம்
பூரா பார்த்தீங்கன்னா கொழுப்பு அப்படியே நெஞ்சுக்கறி அப்படியே கொழுப்பாக இருக்குது, தெரியுதா?
ம்
ஆ பூரா அதெல்லாம் இந்த கொழுப்பு தான், நெஞ்சு கொழுப்பு அப்படியே மிதக்குது அப்படியே. அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த பாருங்க அல்றது பூராமே கொழுப்பு தான். தான் தெரியுதா? இந்த கொழுப்பு கொழுப்பு தான் பிரியாணிக்கு டேஸ்ட்டே.
பிரியாணி ம் அருமையாக வந்துருச்சு கறி. இனி நம்ம வந்து உலைக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எலுமிச்சம்பழத்தை ஊற்றிட்டு லெமன் ஒரு இருபது பழங்க புழிஞ்சு வச்சுருக்கோம், ஊற்றிடலாம். அதை லெமன் ஊற்றிட்டு கிண்டி விட்டுக்கலாம். இங்கே அப்படியே தால்ச்சா ரெடி ஆகிட்டு இருக்கு. அரிசி ஊற போட்டாச்சுங்க.
சூப்புலேருந்து கறி எப்படி தான் செய்வார்.
ம் நல்லா இருக்கு. ஏன் மாஸ்டர் சூப்பியை பார்த்தாலே ராஜகிரண் வந்துடும்.
ஆமாம், இந்த கறி எப்படி
அப்படின்னு தண்ணி ஊற்றிக்கலாங்க. மொத்தம் நாற்பத்தி நாலு லிட்டர் தண்ணி ஊற்றியாச்சு மக்களே. இப்போ வந்து நம்ம கிண்டி விட்டு மூடியை போட்டுடலாம்.
நல்லா ஆவி வரட்டும், அதுக்கப்புறம் கிண்டிக்கலாம்.
தாத்தா
விறகு ஏற்றிக்கலாங்க.
ஆ அவரு
முட்டை மசாலாங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
மசாலாவை கிண்ணது அவன் கையில் வச்சுக்கிட்டுங்க.
அதே தால்ச்சா முடிஞ்சிருச்சு. தால்ச்சா ரெடி ஆயிடுச்சுங்க. வேறு மேலே கொழுப்புலாம் இருக்குது பார்த்தீங்களா? முட்டை அல்வா இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் வந்து சாப்பாடு மட்டும்தான் பெண்டிங்கில் இருக்குது. சாப்பாடு இந்த ஒலை கொதிக்கி கொதிச்சிச்சுன்னா அரிசியை போட்டு தம் போட்டுறோம் நம்ம.
அப்படியே இங்கே நில்லு, அப்படியே இதை வட்டாவோ
மக்களே, நம்ம ரீசெண்டாக வந்து கரூர் வீடியோ போட்டிருப்போம். அங்கே சாப்பாடு ஆக்கணும் பார்த்தீங்களா, ஐம்பது கிலோ. அங்கேயும் பக்கத்தில் இந்த மாதிரி தான் தென்னந்தோப்பு இருந்துச்சு.
இங்கே வா.
அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. இந்த அங்கே மாஸ்டர் உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா, தென்னந்தோப்புக்கு பக்கத்தில் நான் வேலை பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஊர் பேர் உங்களுக்கு வாயில் வருமானு தெரில, திருவால வாயநல்லூர். அந்த இடத்துல நம்ம சாப்பாடு ஆக்குறோம். அங்கே இருக்குது பார்த்தீங்களா, வண்டி போய்கிட்டு இருக்கு பாருங்க, அதான் highway.
Dindigul Madurai highway.
ம், திண்டுக்கல் டு மதுரை. ஆ இந்தா பெரிய பெரிய லாரினா போகுது பாருங்க.
நியர் சமயம்.
மக்களே, உலை கொதிக்குது, அரிசி அள்ளிடலாம். அரிசி அள்ளியிருக்காங்க.
பிஸ்மில்லா சொல்லியா?
அரிசியை கொட்டிக்கலாங்க.
ஆ பிஸ்மில்லா.
அரிசியை கொட்டிக்கலாம். தம் ஆயிடுச்சுன்னு பார்த்துக்கலாங்க. ம், தம் ஆயிடுச்சு. தம் போடுற ஸ்டேஜ் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து தம் தம் போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் சுண்டி சுண்டிடட்டும், நம்ம தம்மு போட்டுடலாம். கங்க இழுத்துடலாங்க. தம் போட்டுடலாம். தம் போட்டாச்சு. ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்தை தம் உடச்சிக்கலாம். தம் உடச்சிக்கலாம் மக்களே. பாருங்க சாப்பாடை பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, அருமையாக. அப்படியே அரிசி கிரிசினா நல்லா உதிரி உதிரியாக சாப்பாடே அப்படியே அருமையாக இருக்குங்க. நீங்கள் கேமராவில் பார்க்குறதுக்கும் நான் நேரில் பார்க்குறதுக்கும் ரொம்ப நிறைய வித்தியாசம் இருக்குது. ஆஹா, மணமாக இருக்குது பிரியாணி.
கரண்டி வளையுது நம்ம.
சிக்கன் கட்டையை தள்ளிக்க அவர் காலில் அவருக்கு காலில் காலில் படம் எடுத்துக்கிட்டே
ஆ இந்த இப்போ
சிக்கந்தர்னாலே படம்.
இப்போ வந்து சாம்பிளுக்கு சாப்பாடு எடுத்துக்கலாங்க.
ஆமாம், அது என்ன தெரியுமா கேட்பாரு, சொல்லணுமா அப்படின்னு.
அல்ஹம்துலில்லாஹ், அருமையாக இருக்கு. ஏகே பாய் பிரியாணி நல்லாயிருக்கு. அது மாதிரி கறி வந்து கடையில் வாங்கக்கூடாது.
தம்பி கத்திங்கப்பா,
நீங்கள் எப்பயுமே கறி வீட்டில் வாங்கி ஆட்டுக்குட்டி வாங்கி அறுத்து அதில் போட்டு சமைச்சாதான் டேஸ்ட்டு வரும், உங்களுக்கு பரக்கத்து வரும். ஓகேங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
எடுத்துருவா, இது மூடாத எடுத்துருவா.
அருமை அருமை. அண்ணன் ஆக்கின பிரியாணிங்க அருமை.
மாஸ்டர் உங்களுக்கு அண்ணன் வேணும்.
ஆமாம்.
ம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
எல்லாவுடைய துவா பரக்கத்தில் இன்றைக்கி ஃபங்க்ஷனில் நல்ல முறையாக சாப்பிட்டு பார்த்தேன். சாப்பாடு நல்லா திருப்திகரமாக இருந்துச்சு. நல்லா துவா பண்ணுங்க, நல்லா லேசாக்குவேன்.